கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐயா ராம்ஜி ஐயா, நீங்கள் கடகராசிக்கு ஒன்றுமே சொல்ல வேணாம். நீங்கள் ஒன்றும் சொல்லாமல் இருந்தாலே நாங்கள் நல்லா இருப்போம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. கடகராசிக்கு எனக்கும் எந்த விதமான வாய்க்கால் தகராறும் இல்லை என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொண்டே ஒரு தெளிவான ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். கடகராசிக்கு அப்ப நேரத்தில் இப்போ நல்லா இருக்கு. குரு உச்சம் உங்களுக்கு கொட்டி தரப்போகிறது. ராசியில வருகின்ற குரு பகவான் ஒரு திமிரு கொடுப்பாரு பாருங்க, ஒரு திமிரு. அப்படி ஒரு திமிரு வரும் உடம்பு. உடம்புல என்ன வரும்? ஒரு முறுக்கு வந்து சேரும். அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்கும்போது என்ன ஆகுது? ஐந்தாம் இடமாகப்பட்ட புத்திரஸ்தானம், கலத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானத்தை பார்த்துட்டார். உச்சம் பெற்ற குரு. நம்ம என்ன செய்கிறோங்கிறத முடிவு பண்ணுறது திறமை, அறிவு அதெல்லாம் தாண்டி அதிர்ஷ்டமும் கூடத்தான் நண்பர்களே. அதிர்ஷ்டமும் முடிவு செய்கிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐயா ராம்ஜி ஐயா, நீங்கள் கடகராசிக்கு ஒன்றுமே சொல்ல வேணாம். நீங்கள் ஒன்றும் சொல்லாமல் இருந்தாலே நாங்கள் நல்லா இருப்போம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. கடகராசிக்கு எனக்கும் எந்த விதமான வாய்க்கால் தகராறும் இல்லை என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து கொண்டே, ஆக நான் என்ன சொல்லுகிறேன் என்றால் நண்பர்களே, கடகராசிக்காரங்களை ஒரு காலத்தில் பத்திலே குரு வந்தால் அஷ்டம சனி வந்தால்லாம் சொன்னேன். அதுக்காக இவ்வளோ சீரியஸாக மனம் காயப்பட்டு மலேசியா போனால் மலேசியாவில் இருக்கவங்கெல்லாம் கடகராசிக்காரங்க வந்தாங்கன்னு அதே தான் சொல்கிறாங்க. என்ன நீங்கள் இந்த மாதிரி என்ன குருஜி நானும் கடகராசி தான் அப்படிங்கிற ஒரு ஃப்ளைட்டில் பக்கத்தில் உட்காந்துருக்கவர் சொல்கிறார். என்னங்க இந்த கடகராசிக்காரங்கள்லாம் நம்மள ஏதோ பண்ண போகிறாங்க போல இருக்கே. நண்பர்களே, ஒரு தெளிவான ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். கடகராசிக்கு அப்ப நேரத்தில் இப்போ நல்லா இருக்கு. குரு உச்சம் உங்களுக்கு கொட்டி தரப்போகிறது. ராசியிலே குரு, ராசியிலே குரு என்ன வேணும்? ஆமாம், இந்த ரோடு எவ்வளோன்னு கேளுங்க, எவ்வளோன்னு கேளு, அந்த தெரு எவ்வளோன்னு கேளு, அதெல்லாம் வேணாம். இப்போ என்ன செய்யலாம், இந்த மெயின் ரோடு எவ்வளோன்னு கேளுப்பா, ஐயோ நான் இப்போ எதையாவது வாங்கணுமே அப்படிங்கிற மாதிரி ராசியில் வருகின்ற குரு பகவான் ஒரு திமிரு கொடுப்பாரு பாருங்க, ஒரு திமிரு. அப்படி ஒரு திமிரு வரும் உடம்பு. உடம்புல என்ன வரும்? ஒரு முறுக்கு வந்து சேரும். மாதிரி அச்சீவ் பண்ணும், ஜெயிக்கணும். உலகத்திலே இந்த ஜெயம் என்றால் என்ன என்பதை தெரியாமல் ஒரு ரெண்டரை வருஷம் இந்த சனியுடைய அஷ்டம சனியினால் பீடிக்கப்பட்டு நான் எங்கே போனாலும் சரி சார், எனக்குன்னே உட்காந்துருக்கானுங்க சார், நான் எங்கே போனாலும் சரி எனக்குன்னே நடக்குது. நான் வந்து வண்டியை லெஃப்டில் ஓட்டினா அது ரைட்டில் போகுது, ரைட்டில் போட்டால் லெஃப்டில் போகுது. அதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். படாப்பட்டிருப்பீங்க இந்த எட்டாம் இடத்து சனினால், அஷ்டம சனினால். கடகராசிக்காரர்களுக்கு ராசியிலே குரு பகவான் வந்துவிட்டார். உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்கிறார். அஞ்சு ஏழு ஒன்பதை பார்க்கும்போது என்ன ஆகுது? ஐந்தாம் இடமாகப்பட்ட புத்திரஸ்தானம், கலத்திரஸ்தானம், பாக்கியஸ்தானத்தை பார்த்துட்டார். உச்சம் பெற்ற குரு, உச்சம் பெற்ற குரு பார்க்கும்போது என்ன ஆகும்? சகலவிதமான சௌபாகியங்களும் கிடைக்கிறது. சகல விதமான சௌபாகியங்களும். ஐந்தாம் இடம் என்பது புத்திரஸ்தானம். கடகராசிக்காரர்களுக்கு குழந்தையே இல்லாதவங்கெல்லாம், சார் எனக்கு ஐவிஎஃப் பண்ணோம் சார், ஐவிஎஃப் பண்ணோம் சார், ஆனால் அப்போ கூட குழந்தை இல்லை சார், அப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணுறது, பார்க்காத டாக்டர் இல்லை, செய்யாத வைத்தியம் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரில என்பவர்களெல்லாம் கவலைப்படாதீங்க. இந்த குரு பகவானுடைய பார்வையால், ஏன்னா புத்திர காரகனே அவர் தான். புத்திரகாரகன் குரு பகவான் உங்களுக்கு வந்து உச்சம் பெற்ற குரு பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த அந்த ஐந்தாம் இடம் என்பது அதிபலன்களை தரக்கூடியது. ஐந்துங்கிறது இறைவனருள், ஐந்துங்கிறது குலதெய்வம், ஐந்துங்கிறது சொத்து, எல்லாமே அந்த ஐந்தாம் இடம் தான். இந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது சகல விதமான சம்பத்துகளும் உங்களுக்கு ஏற்படுகிறது. தவிர இறைவனுடைய இறைவனுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கிறது. அடுத்ததாக வேற என்னெல்லாம் பலன் கிடைக்கும் இந்த ஐந்தாம் இடத்து குரு பகவானால்? ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது வேற என்ன கிடைக்கும்? பந்தயங்களில் வெற்றி பெறுவீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, பந்தயம் பந்தயத்தை சீரியஸாக எடுத்து, நான்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துப்பேன். பந்தயம்னு ஒன்று வந்துருச்சுன்னா அது பந்தயம், உசுருக்கு சமமானது தான் பந்தயம். சமமான வாழ்க்கை ஒரு போர்க்காலம் அந்த மாதிரிலாம். இச்சிக்கோ இச்சியேன்னு ஒரு ஜப்பனீஸ் புக்கு, அந்த புக்கு புக்கு உங்களுக்கு டைம் இருந்தால் படிங்க. இச்சிக்கோ இச்சியே, அதுக்கப்புறம் இக்கிக்கை அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு டைம் இருந்தால் படிங்க. பந்தயங்களுடைய அருமையை அவங்க உணர்த்துறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சிகரெட் பிடிக்கிறவங்களா நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த சிகரெட் பிடிக்கிற பழக்கத்தை விட்டுறணும்னு உங்களுக்கு நீங்களே ஒரு பந்தயம் வச்சுக்கணும். நாளைக்கு எட்டு மணி வரைக்கும் அதை தொடமாட்டேன், என்ன ஆனாலும் தொடமாட்டேன். அந்த பந்தயத்தில் நீங்கள் ஜெயிச்சு காட்டணும். உங்கள் மனசை நீங்களே ஜெயிக்கணும். அதான் பெரிய வெற்றியாக தான். நண்பர்களே, குடிப்பழக்கம் இருக்கிறவங்க அந்த பழக்கத்தை இப்போலேருந்து இன்னும் நாலு மாதம் ஹாப்பி நியூ இயர் வரைக்கும் தொடமாட்டேன். ஒரு சத்திய பிரமாணம் எடுத்துக்கணும். பல நாட்களில் சனி திங்கட்கிழமை செவ்வாய் வெள்ளிக்கிழமை இரவு வரை உயிரோடு இருக்கும் சத்தியங்கள் சனிக்கிழமை காலை இறந்தே பிறக்கின்றன. அதான் சத்தியமாது. எங்களுக்கெல்லாம் சத்தியமெல்லாம் சக்கரை பொங்கல் மாறுறா அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அப்போ என்ன ஆகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது பந்தயங்களில் ஜெயிக்கின்ற ஒரு ஒரு அனுகிரகம் என்பது கிடைக்கிறது. அடுத்ததாக ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது என்ன? ஏழாம் இடம் என்பது உங்களுடைய வது வரன், அதாவது வந்து திருமண யோகம். திருமண யோகத்தை குரு பகவான் பார்க்கிறார். ரொம்ப வருஷமாக எங்களுக்கு வந்து ட்ரை பண்ணுறேன் சார், எங்களுக்கு கல் சரியான ஜோடி மட்டும் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வாழ்க்கையில் கல்யாணம் ஆகுமா ஆகாதாங்கிற டவுட்டே எனக்கு வந்துருச்சு சார். நிறைய பேர் கேட்குறது, குருஜி நீங்கள் மனசில் இருக்கிறத தெளிவாக சொல்லிடுங்க. உங்கள் பதிவுகள் நான் நிறையா பார்த்துருக்கேன், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எதையுமே யதார்த்தமாக பேசுவீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் நேரடியாகவே மேட்டருக்கு வரேன். சரி சொல்லுங்கள், எனக்கு கல்யாணம்னு ஒன்று ஆகுமா ஆகாதா? ஏன் இப்படி? அவர்களை பார்க்கும்போதெல்லாம் நினைப்பேன். சில பேருக்கு இந்த ஏழுக்குடைய அந்த ஏழுக்குடையவனோ அல்லது களத்திரக்காரகன் சுக்கிரனோ வீக்கானா திருமண யோகம் பாடாப்படுத்தும். அவர்களுக்கெல்லாம் குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்த்து திருமண யோகத்தை தருகிறார். அடுத்ததாக இந்த குரு பகவானுடைய பொன்னான அருளால் ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். அதிர்ஷ்டம் அப்பாங்கிற ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்பா அதிர்ஷ்டம். சில நேரங்களில் வாழ்க்கையில் நம்ம என்ன செய்கிறோங்கிறத முடிவு பண்ணுறது திறமை, அறிவு அதெல்லாம் தாண்டி அதிர்ஷ்டமும் கூடத்தான் நண்பர்களே. அதிர்ஷ்டமும் முடிவு செய்கிறது. நாம் என்னெல்லாம் செய்கிறோங்கிறத அதிர்ஷ்டமும் முடிவு செய்கிறது. அதுவும் ரொம்ப முக்கியம் அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தை நம்ம பார்க்குறோம். அந்த அதிர்ஷ்டத்தை இறைவனருளால் நம்ம வந்து ஜெயிக்கிறோம். இந்த அதிர்ஷ்டம் தருகின்ற பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் வந்து குறும்படங்கள் எடுக்கிறது, விழிப்புணர்வு படம் எடுக்கிறது, அந்த மாதிரிலாம் சினிமா, மீடியா, காஸ்மெட்டிக்ஸ் இண்டஸ்ட்ரி அந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பீங்க. காஸ்மெட்டிக்ஸ்க்கு வந்து செலவு ப இது அவங்களுக்கு வந்து ப்ரொமோட் பண்ணுறது, இன்ஸ்டா டெவலப்பர்ஸு இந்த சொல்கிறாங்க பாருங்கள், இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸு, இதெல்லாம் நீங்கள் தான். உங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான காலமாக இருக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. அதாவது உங்களுக்கு நல்ல நல்ல காலம் என்பது எப்பொழுது வருகிறது என்றால் இந்த குரு பகவான் உச்சம் பெற்றோடனே ஒன்பதாம் இடத்தை பார்த்தோன்னே வந்துடுது. அடுத்ததாக இந்த குரு ராசியிலே அமர்ந்திருக்கும் பொழுது பவித்திரமான எண்ணங்களை உன் மனதில் உண்டாக்குகிறார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா என்னை இந்த மாதிரி தொட்டுட்டல்ல உன்னை பழி வாங்கி காட்டுறேன்டா அப்படிலாம் நினைப்பீங்க. நண்பர்களே புரிந்து கொள்ளுங்கள், யாரும் யாரையும் பழி வாங்க வேண்டாம். நீங்கள் யாரும் உலகத்திலே மிகப்பெரிய பழி வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுன்னா அது காலம். உங்களை அறிந்தே துரோகம் செய்தவர்கள், அறிந்தே உங்களுக்கு தொந்தரவு செய்தவர்களை மன்னித்தபடி மறந்து விடுங்கள். இந்த உலகம் அவர்களை சும்மா விடாது. உலகம் துரத்தி துரத்தி அவர்களுக்கு தண்டனை தரும். இது எல்லாருக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். யார் யாரை ஏமாற்றினாலும், யார் யாருக்கு துரோகம் செய்தாலும், யார் யாருக்கு கஷ்டப்படுத்தினாலும், மனதால் சில செயலால் சொல்லால் வாக்கால்லாம் சொல்கிறாங்க பாருங்க, என்ன செய்தாலும் என்ன நடக்கும், இந்த காலம் துரத்தி துரத்தி தண்டனை கொடுக்கும். நிறைய பேர் அந்த அந்த எண்ணங்களோடு இருந்திருப்பீங்க வாழ்க்கையில். சார் எனக்கு இந்த மாதிரி பண்ணிட்டான் சார், அவனை சும்மா விடக்கூடாது சார் போன்ற எண்ணங்களோடலாம் இருப்பீங்க கடகராசிக்காரர்கள். ராசியிலே குரு பகவான் உச்சம் பெறும்பொழுது அதெல்லாம் விட்டுட்டு சார் விடுங்க சார், ஏமாத்தின அவனே ஜாலியாக இருக்கான், நான் ஏன் சார் மனசை கஷ்டப்படுத்திக்கணும், அவ்வளவுதான். இந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சுன்னா வாழ்க்கையில் வேற எல்லா எண்ணமும் வந்துடும். நண்பர்களே புரிந்து கொள்ளுங்கள். ஏமாற்றி அவனே ஜாலியாக இருக்கும்போது ஏமாந்த நான் ஏன் கஷ்டப்படணும்னு நீங்கள் ஒரு நிமிஷம் நினைங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ராசியிலே குரு பகவான் உச்சம் பெறுகிறார். சித்தர் வழிபாடுகள், கோயில்களுக்கு செல்லுதல் போன்ற நற்பண்புகள்லாம் அதிகமாகவும் பவித்திரத்துவம் வந்துடும் உடம்புல. கடகராசிக்காரர்களுக்கு இனி காட்டில் மழை. அஞ்சை பார்க்கிறார், ஏழை பார்க்கிறார், ஒன்பது பார்க்கிறார், ஏழை வேற குரு பார்க்கிறார். அடடடா, இனிமே தாரே தம் தாரே தம் தம் தான் அவங்க லைஃப் ஃபுல்லாக நம் தரே நம் தம் தான். ஹாப்பியாக இருக்க போகிறீங்க, ரொமான்டிக்காக இருக்க போகிறீங்க, சந்தோஷமாக இருங்க.
ஜாலியாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளிருக்கின்ற நமது புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.